சார், தொடரும் இரு தரப்பினர்களுக்கிடையே ஜாதிய கொலைகள், இரு தரப்பினரா மூன்று தரப்பினரா தெரியல. ஆனா இப்ப சமீபத்துல தொடர்ந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு பார்த்தா பழிக்கு பழி கொலை, இவர் இவரை கொண்டார் அதனால நாங்க அவரை கொண்டோம், இவர் இவரோட தம்பியை கொண்டாரு அதனால நாங்க அவரோட தம்பியை போய் அட்டாக் பண்ணோம்னு சொல்லி இந்த விஷயம் வந்து தொடர்ந்துகிட்டே போகுது.
ஆனால் இப்போ deepak raja மர்டர் கேஸில் வந்து அரெஸ்டாக இருக்கிறது எல்லாமே வந்து இப்போ நான் சொன்ன அந்த ரெண்டு சமுதாயத்தையும் சேர்ந்ததில்ல, மூணாவது சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த கடைசியாக நடந்த கொலையை எடுத்துக்குவோம். அந்த கொலையை பொறுத்தவரை அவர் ஊர்லேயே கிடையாது. தீபக் ராஜாங்கிறவர் வந்து சொந்த ஊர் திருநெல்வேலி தான். பட் அவர் திருநெல்வேலியில இல்லை, அவர் மதுரையில தான் இருக்காரு. இந்த கொலை செய்த அக்யூஸ்ட் வந்து ஜெயிலில் இருக்கிறான். ஜெயிலில் இருந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் பெயிலில் வரான். அது chennai யில் நடந்த கொலையில. உங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா, இவர் மாதிரி பயங்கரமான அக்யூஸ்டுக்கு எதிராக யாருமே சாட்சி சொல்றதுக்கு பயப்படும். ஆமா, அப்போ ஒரு கீழே சாட்சி சொன்னாதான் கோர்ட்ல எப்படி தெரியுமா, சாட்சி சொன்னாதான் தண்டனை கிடைக்கும். இந்த chennai யை ஒட்டி இருக்க இடங்கள்ல rowdy கேங், chennai யில வட chennai யில 2 rowdy கேங் இருக்கும், தென் chennai யில ஒரு 2 rowdy கேங் இருக்கும். இந்த rowdy கேங்ல அதுல ஒரு கேங்குக்கு இந்த கேங்குக்கும் ஒரு லிங்க் இருக்கும். அந்த இதுல தான் வீரமணி சுட்டுக் கொல்லப்பட்டார்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றத பார்த்தா வந்து இந்த கேங்குக்கு இவங்களை கொல்றதுக்கு இவங்க, இவங்களை கொல்றதுக்கு இவங்கன்னு சொல்லிட்டு ஊரு ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஒவ்வொரு இடத்துல இருக்குன்னா வருங்காலத்துல ஃபியூச்சர் என்ன ஆகும்?
கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் retired assistant commissioner Rajaram sir கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடரும் இரு தரப்பினர்களுக்கிடையே ஜாதிய கொலைகள், இரு தரப்பினரா மூன்று தரப்பினரா தெரியல. ஆனா இப்ப சமீபத்துல தொடர்ந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு பார்த்தா பழிக்கு பழி கொலை, இவர் இவரை கொண்டார் அதனால நாங்க அவரை கொண்டோம், இவர் இவரோட தம்பியை கொண்டாரு அதனால நாங்க அவரோட தம்பியை போய் அட்டாக் பண்ணோம்னு சொல்லி இந்த விஷயம் வந்து தொடர்ந்துகிட்டே போகுது. இப்ப அதிகமா பார்த்தா தெற்கு சைடு, தெற்கத்தி பக்கம் தான் அதிகமா இந்த விஷயங்கள் நடக்குது. மெயினா திருநெல்வேலி மாவட்டத்துல இது இரண்டாவது தடவை தொடர்ந்து நியூஸ்ல பரபரப்பா நெல்லை மாவட்டத்தில் அதி பயங்கரமாக நடக்கும் இரு தரப்பினருக்கிடையே கொலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரேக்கிங் நியூஸ்ல அதிகமா அடிபடுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தென் மாவட்டங்களில் வந்து ஜாதி கலவரம் அப்படின்னு 3 ஜாதி, அந்த 3 ஜாதிக்குள்ளதான் மாறி மாறி வெட்டிக்குவாங்க, கொலை பண்ணிக்குவாங்க, பழிக்கு பழி தீர்த்துக்குவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வட மாவட்டங்கள்ல வந்து 2 ஜாதிகள், அந்த 2 ஜாதிகளுக்கு இடையில தான் மாறி மாறி வெட்டிக்குவாங்க, கொலை பண்ணிக்குவாங்க, பழிக்கு பழி இதுதான் நடக்குது. இது இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்தவரை 1990ல் ஒரு 2 ஜாதிக்கு இடையில ஏற்பட்ட சின்ன பிரச்சனை தான், ஒன்றும் இல்லை. ஒன்று வந்து நிலச்சுவார்ந்தார்கள், நில உடைமையாளர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், இவங்க ஒரு கம்யூனிட்டி, அவங்க வேற ஒரு கம்யூனிட்டி, ஒவ்வொரு ஜாதி இது ஒரு ஜாதி. அதில் அந்த கூலி பிரச்சனையில் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை காரணமாக 90ல் ஆரம்பிக்குது அந்த சண்டைகள், கொலைகள்.
அதில் வந்து 90ல் 2 கொலைகள் நடக்குது. அந்த நிலச்சுவாந்தார் தரப்புல இறந்து போகிறாங்க 2 பேர். இந்த தரப்புல இருந்து பண்ணுறாங்க. அப்போ தான் அதில் ஒரு தரப்பு வந்து பசுபதி பாண்டியன், அப்போ வந்து இன்னொரு தரப்பு வந்து அவர் வெங்கடேஷ் பண்ணையார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களோட தாத்தா அப்பா பசுபதி பாண்டியன், அவங்க அப்பா அவங்க தாத்தா. இவங்க இருக்கிற அப்படி இருக்கல 93ல் வந்து வெங்கடேஷ் பண்ணையாரோட அப்பா ஜனவரி மாதத்தில் கொலை செய்யப்படுறார் இந்த பிரச்சனையில. அதே மாசத்துல ஜூலை மாசத்துல அவங்க தாத்தா கொலை செய்யப்படுறார்.
எல்லாமே வந்து இவங்களே மாத்தி மாத்தி கொண்டுக்கிறாங்களா இல்ல அவங்களே இறந்து போறாங்களா சார்?
அதான் மாறி மாறி இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையில ஒரு அப்பாவும் மகனும் கொலை செய்யப்படுறாங்க. அதாவது இப்போ வெங்கடேஷ் பண்ணையாரோட அப்பாவும் தாத்தாவும். பண்ணையார் வந்து என்ன பண்றாரு, அவர் ஃபீல்டில் இறங்குறாரு. அவரே அவரோட தம்பி சுபாஷ் பண்ணையார் அவங்களாம் இறங்குறாங்க. இறங்கி அதுக்கப்புறம் இந்த இது பெரிய லெவலில் போகுது, மாறி மாறி வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஒரு நேரத்தில் வந்து அந்த இவர் இருக்கார் இல்லையா பசுபதி பாண்டியன், அவரை வந்து கொலை பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறாங்க 2006ல் நினைக்கிறேன். இதுக்கு இடையில வந்து வெங்கடேஷ் பண்ணையார் வந்து 2003 அவர் வந்து என்கவுண்டர் ஆயிடுறாரு, காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்டு இறந்து போயிடுறாரு. சுபாஷ் பண்ணையார் டேக் ஓவர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து பசுபதி பாண்டியனை மர்டர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அவரும் ஒரு ஒய்ஃப் முறையில் அவர் ஒய்ஃப் இறந்துடுறாங்க, இவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்புறம் அங்கேருந்து அவர் திண்டுக்கல் வந்துடுறாரு. திண்டுக்கல்ல வந்து அங்கேயே இருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு திண்டுக்கல்லே வந்து அவரை மர்டர் பண்ணிடுறாங்க 2012 என்னமோ நினைக்கிறேன். அந்த சமயத்தில் இங்கேயே வந்து மர்டர் பண்ணிடுறாங்க. இதுக்கு இடையில இந்த 2 குரூப் மாறி மாறி போய் கிட்டத்தட்ட ஒரு 35 மர்டர் ஆயிடுது.
சார் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்ணியிருக்காங்க சார்.
33 மர்டர் நம்ம சொல்றோம்.
அதுல தொடர்ந்து வந்ததுதான் இந்த deepak raja அவர்களோட கொலை.
இதுல வந்து அந்த பசுபதி பாண்டியனை மர்டர் பண்ணாங்க இல்லையா, அதுல நிர்மலா தேவின்னு ஒரு லேடி, அவங்க அக்யூஸ்டு, அவங்களையும் இப்போ சமீபத்தில் கொலை பண்ணிட்டாங்க, தலையை தனியாக எடுத்து வந்துட்டாங்க. அப்புறம் அதுல வந்து பசுபதி பாண்டியன் சாரி இவர் இருக்கார் இல்லையா, பசுபதி பாண்டியனோட அந்த இதுக்கு அவரோட அந்த இதில் அப்படியே பின்னணியில் வந்தவங்க தான் மதுரையில் ஒருத்தர் இருந்தார், கட்ட ராமர் அப்படிம்பாங்க, ராமர் பாண்டியன். அவரு கூட அங்கே ஏற்கனவே வந்து ஒரு தேவர் ஜெயந்திக்கு எதுக்கு ஊர்வலத்துக்கு போயிட்டு வந்து ஒரு 7 பேரை மர்டர் பண்ணிடுறாங்க. அது 2012 நடக்கு. அந்த கேஸ்ல கரூர் நீதிமன்றம் ஆஜராயிட்டு வரையில ராமர் பாண்டியை மர்டர் பண்ணிடுறாங்க. அவரும் இந்த பசுபதி பாண்டியனோட அவருக்கு கீழே வரக்கூடியவர் தான். இப்போ தீபக் ராஜான்னு ஒருத்தரை மர்டர் பண்ணாங்க இல்லையா, இவரும் அவரோட ஆதரவாளர் தான் பசுபதி. ஆனால் பசுபதி பாண்டியனுக்கும் இவங்களுக்கு நேரடியாக எந்த தொடர்பும் கிடையாது.
யாரு யாரையும் யாருக்கும் நேரடி தொடர்பு கிடையாது.
ஆனால் இது என்னன்னா ஒரு சமூகத்துக்கு சமூகத்துக்குள்ள பிரச்சனையா அப்படி மாறிட்டே இருக்கு. ஆனால் இப்போ deepak raja மர்டர் கேஸ்ல வந்து அரெஸ்டா இருக்கிறது எல்லாமே வந்து இப்போ நான் சொன்ன அந்த 2 சமுதாயத்தையும் சேர்ந்ததில்ல, மூணாவது சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ஓ, இதுல மூணாவது சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
அது என்னங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்க, அவங்க எப்படி இதில் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல சம்பந்தப்பட்ட அக்யூஸ்ட் வந்து ஏற்கனவே chennai யில வந்து எங்க ஆற்காடு சுரேஷ்னு ஒரு மர்டர் கேஸ்ல உள்ள அக்யூஸ்ட், அந்த அக்யூஸ்ட் தான் இப்போ அந்த
எப்படி சார் இவங்களுக்குள்ள அப்படி ஒரு லிங்க் போகுது, இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, இங்க
அதான் rowdy தான் ஒரு ஜாயின் பண்ணக்கூடிய இடம் எதுன்னா சென்ட்ரல் ஜெயில்.
கம்யூனிகேஷன் இருக்கு.
மத்திய சிறைச்சாலை இருக்க, அதுதான் வந்து எல்லாரையும் மாற்றும் சிறைச்சாலைம்பாங்க. இது அங்கதான் வந்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு குரூப்ல ஜாயின் பண்றாங்க. இந்த குரூப்ல இருந்து அந்த குரூப் போறாங்க. எப்படி ஒரு கட்சியில இருந்து, அரசியல் கட்சியில இருந்து இன்னொரு அரசியல் கட்சிக்கு போற மாதிரி, ஒரு அரசியல் கட்சியில இருந்து மெம்பரா சேர்த்துக்கிற மாதிரி, அவருக்கு பதவி கொடுக்குற மாதிரி இந்த மத்திய சிறைகள் இருக்கு. எங்க சேலம், பாளையங்கோட்டை, மதுரை, அப்புறம் chennai, கோவை, வேலூர், கடலூர், இந்த மத்திய சிறைகள் தான் வந்து எல்லா தரப்பு அக்யூஸ்டும் அங்கே வருவாங்க. அங்கே இருக்கையில தான் இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி பார்ப்பாங்க. பழைய ஆள் பார்ப்பாங்க. ஒரு பையன் சுறுசுறுப்பாக இருக்காரன், என்ன கேஸில் வந்தான், எது வந்தான்னு சொல்லி அவனை கூப்பிட்டு பேசி அவனை எங்கள் ஆளாக சேர்த்துக்குவாங்க. அப்புறம் இவங்க அவன் சின்ன கேஸ்லாம் வந்திருப்பான். அவன் வெளியே போனதுக்கப்புறம் இவங்க என்ன டைரக்ஷன் கொடுக்குறானோ அதை அவன் செய்வான்.
ஓ, இவங்க வந்து அவங்களை டீல் பண்ணிடுவாங்க, நீ அதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி அவங்கள பெரிய ஆளாக்கி.
பெரிய கேஸில் உள்ள இருப்பாங்க, கன்விக்ஷன் ஆகிருக்கும், உள்ள இருந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணுவாங்க.
Okay sir. Sir, இது இப்படி தொடர்ந்துட்டே போகுது, தொடர்ந்து இங்க வந்து ஒரு இடத்துல நிக்குது, இது இப்படி தொடர்ந்துட்டே போனா இதுக்கு ஒரு முடிவே இல்லையா சார்?
அதான் இப்போ 35 கொலைகிட்ட வருதுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? இந்த ஒரே 90ல வந்து இப்போ 2024க்குள்ள கிட்டத்தட்ட 34 33 கொலை.
இதை ஏன் சார் நிப்பாட்ட முடியல? காவல்துறை எந்த விதமான ஒரு கடுமையான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
இதுல இப்போ இந்த கடைசியாக நடந்த கொலையை எடுத்துக்குவோம். அந்த கொலையை பொறுத்தவரை அவர் ஊர்லேயே கிடையாது. தீபக் ராஜாங்கிறவர் வந்து சொந்த ஊர் திருநெல்வேலி தான். பட் அவர் திருநெல்வேலியிலே இல்லை, அவர் மதுரையில தான் இருக்காரு. இந்த கொலை செய்த அக்யூஸ்ட் வந்து ஜெயிலில் இருக்கிறான். ஜெயிலில் இருந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் பெயிலில் வரான். அது chennai யில் நடந்த கொலையில. அதுல இருந்து வெளியே வந்து ரெண்டாவது நாள், 2 இல்லை 3வது நாள்ல இந்த மர்டர் நடக்கு. மதுரையில் இருக்கக்கூடிய இவர் திருநெல்வேலிக்கு வர்றாரு. அவரை ஃபாலோ பண்ணி திருநெல்வேலிக்கு வந்துட்டாருன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் பண்றாங்க. ஆக இது ஒரு நெட்வொர்க் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நெட்வொர்க் இருக்கு. அந்த நெட்வொர்க்ல வந்து யார் யார் என்ன பண்ணணும், எதுக்காக பண்ணணும், எப்படி பண்ணணும், பணத்துக்காக பண்றது, ஜாதிக்காக பண்றது, அவங்க குடும்பத்தில் உள்ள பழிக்கு பழியா பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கு. இதே மாதிரி இன்னொரு இது விஷயம் கூட நடந்தது. தென்காசியில 2 குடும்பங்கள் இதே மாதிரி அவங்களுக்குள்ள பிரச்சனை, மாறி மாறி ஒவ்வொருத்தராக கொலை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் 2 குடும்பமுமே ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 3 மாதம் இருக்கும், 3-4 மாதம் இருக்கும், காஞ்சிபுரத்தில் ஒரு என்கவுண்டர். அந்த என்கவுண்டரில் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அந்த என்கவுண்டர் எதுக்காக நடந்ததுன்னா, அந்த என்கவுண்டர் நடந்ததுக்கு முத நாள் ஒருத்தர் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு வர்றாரு. அவரும் அக்யூஸ்ட் தான், மர்டர் கேஸ் அக்யூஸ்டு. போயிட்டு திருப்பி காரில் வராரு. வர வழியில அவர் கரெக்டாக மடக்கிறாங்க காரை. மடக்கிறப்போ அவர் காரை கொண்டு இவங்க மேலே இடிக்க பார்க்குறாரு. யார் இவரை மடக்கிறாங்க மேலே. அப்போ இவங்க எகிரி குதிச்சு ஓடிடுறாங்க. அவரும் காரை விட்டு இறங்கி ஓடுறாரு. இறங்கி ஓடுற விரட்டிட்டு போய் 2 பேரும் வெட்டி கொலை பண்ணுறாங்க. பட்ட பகலில் மார்க்கெட்டில் நடக்குது.
இந்த கொலைக்கு அடுத்த நாள்னா அதில் உள்ள அக்யூஸ்டை என்கவுண்டர் பண்றாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்து விசாரிச்சு பார்த்தோம்னா, இந்த தரப்புல 4 பேர், இந்த தரப்புல 4 பேர், எல்லாருமே பிரதர்ஸ். இன்னும் சொல்ல போனால் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க,
இப்ப ரெண்டு பேருமே ஒரே ஜாதி
ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க பிரதர்ஸ். இவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பிரச்சனை வந்ததுல இவர் அவங்கள மர்டர் பண்றாரு, அதுல இருந்து அவர் இங்க ஒருத்தர் மர்டர் பண்றாரு, இங்க இருந்து மாறி போடுறாங்க, இப்படி மாறி மாறி கடைசியாக மர்டர் பண்ணி ஒரு குடும்பத்துல யாருமே இல்லை. இப்போ என்கவுண்டர்ல 2 பேர் போயிட்டாங்களே, அதோட போச்சு. அந்த குடும்பத்துல இருந்த 4 பேர் மர்டர் பண்ணி கொண்டாங்க.
சார். இப்போ இப்படி பண்ணிட்டே இருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு இடத்துலயும் நியூஸா தான் வருது. இந்த இடத்துல இவங்களை கொண்டுட்டாங்க, வெட்டி கொலை, ஜாதி கொலை, வன்ம கொலை, குடிச்சிட்டு போய் கொண்டுட்டாங்க இப்படி சொல்லிட்டு ஒரு இடத்துல தொடர்ந்து ஒரு 2-3 ஜாதியை தான் மையமா வச்சு சொல்லிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு வரணும்னா என்ன சார் பண்ணணும்?
அதாவது யார் அது மெயினான அக்யூஸ்டோ அவங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக தண்டனை வாங்கி கொடுத்து அவங்க நிரந்தரமாக உள்ளே இருக்கிற மாதிரி பண்ணிட்டா பாதி பிரச்சனை முடிஞ்சது.
ஏன் இதை பண்ண மாட்டாங்க சட்டப்படி? ஏன் எந்த ஒரு கடுமையான
கன்விக்ஷன் யார் அவங்களுக்கு யார சாட்சி சொல்லணும்ல, சாட்சி சொல்றதுக்கு யார் இருக்கா? உங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா, இவ மாதிரி பயங்கரமான அக்யூஸ்டுக்கு எதிராக யாருமே சாட்சி சொல்றதுக்கு பயப்படுவாங்க.
பயப்படுறாங்க மக்களுக்குள்ள ஒரு பயத்தோட
ஆமா, அப்போ ஒரு கீழே சாட்சி சொன்னாதான் கோர்ட்ல எப்படி தெரியுமா, சாட்சி சொன்னாதான் தண்டனை கிடைக்கும். இதே மாதிரி வட chennai யில ஒரு அக்யூஸ்ட் வந்தார். அவன் 45 கொலை பண்ணியிருந்தான். ஒரு கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு உள்ள போயிட்டு ஜாமீன்ல வந்து அடுத்த கொலை பண்றான். உள்ள போறான், ஜாமீன்ல வரான், அடுத்த கொலை பண்றான். நீதிமன்றங்களும் ஜாமீன்ல விடுதானே, ஏன்னா சட்டத்துல வழி இருக்கு விடுறாங்க. வெளியே வந்து கொலை பண்றான். கடைசியில வேற வழி இல்லாம போலீஸ் என்கவுண்டர் பண்ணி அவனை கொன்னாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கு. இப்போ இது ஜாதிய ரீதியா இந்த chennai யை ஒட்டி இருக்க இடங்கள்ல rowdy கேங், chennai யில வட chennai யில 2 rowdy கேங் இருக்கும், தென் chennai யில ஒரு 2 rowdy கேங் இருக்கும். இந்த rowdy கேங்ல அதுல ஒரு கேங்குக்கு இந்த கேங்குக்கும் ஒரு லிங்க் இருக்கும், இதுல உள்ள ஒரு கேங்குக்கும் அதுக்கும் லிங்க் இருக்கும். பெரிய பெரிய ரவுடிங்க, rowdy கேங்கு. ஆமா, அந்த இதுல தான் வீரமணி சுட்டுக் கொல்லப்பட்டார், வெள்ளரவி சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆமா, ஆட்டோ சங்கர் rowdy கேங் இல்ல, அவர் வந்து கிரிமினல், அதாவது வந்து சாராயம் வித்துட்டு இருந்தவர், அப்புறம் பிராத்தல் பண்ணவர், அப்புறம் கொலை பண்ணவர். அது அந்த கொலைகள் வந்து அந்த கேங்கு இதுல வராது. ஆனா அவரும் ஒரு டீம் வச்சிருந்தார். ஆனா இது வந்து எப்படின்னா அந்த கேங்கை தேடி போய் வெட்டுவாங்க, எங்க இருக்கிறாங்க அந்த மாதிரி கேங்
ஸோ கேங் வேற நடக்கும் chennai யை பொறுத்த வரைக்கும் கேங் வேற.
இப்பவும் இருக்கு. ஈவன் now இப்போ ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி திருமங்கலத்துல லாட்ஜ் செக் பண்றாங்க. அப்போ ஒரு 8 பேரை பிடிக்கிறாங்க. துப்பாக்கி, குண்டு, பிஸ்டல், ரவை, வெடிகுண்டு, இதோட ஒரு லாட்ஜில் தங்கியிருக்காங்க 8 பேர்.
சார் எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போ ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனோ ஒரு ரிட்டையர்டு கமிஷனரோ யாரோ அவங்களுக்கு ஒரு கன்னோ ஒரு பிஸ்டலோ கொடுக்கறதுக்கே 100 என்கொயரி 100 விஷயம் பண்ணி தான் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு ஒரு எலெக்ஷன் டைம்லயோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்போது வந்து செட்டில் பண்ணிடணும், எங்கேயாவது போய் அதை செட்டில் பண்ணிடணும், அதுக்கான நோட்டீஸ் கொண்டு போய் சரண்டர் பண்ணணும், சரண்டர் பண்ணிடணும், அந்த ஏரியா காவல் நிலையத்துல போயிட்டு நம்ம சைன் போடணும், சில விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க.
இதை கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும் ஸ்டேஷன்ல, இல்லைன்னா அந்த ஆர்மரியில கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை காட்டணும்.
அப்புறம் எப்படி சார் இந்த மாதிரி கிரிமினல்ஸ் கையில எல்லாம் எப்படி இந்த விஷயங்கள்லாம் கிடைக்குது? அது கவர்மெண்ட்டுக்கு தெரியாம எப்படி சார் கிடைக்கும்?
அதாவது துப்பாக்கி லைசன்ஸ் வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். chennai நகரத்தை பொறுத்தவரை chennai மாதிரி அந்த கார்பரேட் கமிஷனர் இருக்கக்கூடிய நகரங்கள் இருக்கு இல்லையா, அந்த நகரங்களில் வந்து கமிஷனருக்கு தான் அந்த அதிகாரம். மற்ற நகர ஊரில் வந்து அந்த மாவட்ட கலெக்டருக்கு தான் அதிகாரம். அவ்வளோ லேசில் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வட இந்தியாவில் வந்து பீகார், உத்தரப்பிரதேஷ், ஒரிசாலாம் சாதாரணமாக வீட்டுக்கு வீடுக்கு துப்பாக்கி அவங்களே தயார் பண்ணுறாங்க, அவங்களே தயார் பண்ணுறாங்க பீகார்லலாம்.
ஆமா, அந்த சிங் பீப்புள்ஸ் எல்லாம் மோஸ்டா வச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி அவங்க இங்கே வராங்கல்ல, இப்போ லட்சக்கணக்கில் உள்ள வராங்கல்ல, வர்றப்போ எடுத்துட்டு வந்துடுறாங்க,
சோ அவங்க கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு வருது
வாங்குறாங்க. இது இந்த கேங்கில் இப்போ நான் சொல்றேன் இல்லையா, இது அவங்கள பிடிச்சி எதுக்காக பண்ணணும்னு பார்த்தா, ஏற்கனவே சோழவரத்தில் ஒரு என்கவுண்டர் நடந்தது. முத்து சரவணன், ஞாயிறு சுரேஷ்னு 2 பேரை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என்கவுண்டர் பண்ணாங்க. அந்த என்கவுண்டர் பண்ணதுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர் தான் காவல்துறைக்கு தகவல் சொன்னார். ஒரு மர்டர் நடக்குங்க ரெட்ஹில்ஸில், அந்த இறந்து போனவரோட நண்பர் அவர் தான் வந்து இந்த போலீஸுக்கு தகவல் சொல்லி அவங்க 2 பேரையும் சுட்டுட்டாங்கன்னு சொல்லி சுடப்பட்டவங்களை சேர்ந்தவங்க அந்த நபரை பழி வாங்குறதுக்காக அங்கே தங்கியிருக்காங்க. அப்புறம் அந்த துப்பாக்கி எப்படி வந்துன்னு விசாரிச்சா வட இந்தியாவில இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ரவுடிகள்ட்டுமே துப்பாக்கி இருக்குதான். இப்போ இந்த deepak raja சொன்னீங்கல்ல, அவர் கூட துப்பாக்கி வச்சிருந்திருக்காரு. கார்ல வந்து உள்ள வச்சிருந்திருக்காரு. அவர் ஹோட்டல்ல இறங்கி சாப்பிட போறதுனால அதை எடுத்துட்டு போகல, அதையும் சொல்றாங்க. இப்போ இதுல வந்து நான் சொன்னது வந்து அந்த ரவுடிக்கு வந்து 65 வயசு, எங்க திருமங்கலத்துல பிடிச்ச ரவுடிக்கு அவரு பழி வாங்குறதுக்காக ஒரு டீம் ரெடி பண்ணியிருக்காரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அரும்பாக்கத்துல 14 பேரை பிடிச்சாங்க.
சார். அப்ப அங்கங்க சுத்தி சுத்தி கேங் கேங்கா இருக்காங்க கையில
அவங்க எதுக்குன்னா அவங்க ஆப்போசிட் டேங்க்ல ஒரு அட்வொகேட்டை போறதுக்கு ரெடியா இருக்காங்க. நேற்று பேப்பர்ல வந்திருக்கு பாருங்க, ஒரு வாரத்துக்குள்ள நடந்தது. இது வந்து மாறி மாறி தொடர்ந்து நடந்துகிட்டே.
சார். இவங்களெல்லாம் புடிச்சு எதுவும் கடுமையான நடவடிக்கையில எடுக்க முடியும்?
அதாவது நம்ம சட்டங்கள்ல வந்து சாட்சியங்கள் முக்கியம். இவங்களுக்கு எதிராக சாட்சியங்கள் சொல்ல மாட்டாங்க. அதனால வந்து இவங்க வந்து தப்பிச்சுட்டு இருக்காங்க. அவங்க சாட்சிகளை மிரட்டிடுறாங்க. அப்புறம் வேற வழி இல்லாம எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில காவல்துறை எதுக்கிறப்போ காவல்துறை என்கவுண்டர்ல போடுறாங்க. இடைக்காலங்களில் நிறைய பாத்ரூம்ல வலிக்கெல்லாம் வந்தாங்க. இப்போ அது கூட பிரச்சனையாயிடுச்சு. எப்படி பாத்ரூம்ல வலிக்கு விடுறாங்க அப்படின்னு சொல்லி
எப்படி கரெக்டா போலீஸ் புடிச்சிட்டு
மனித உரிமை கமிஷன் எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ண,
இல்ல எப்படி அரெஸ்ட் பண்ணி போன உடனே பாத்ரூம்ல வலிக்கு விழுகுறாங்க அப்படின்னு சில கேள்விகள்லாம் எழுந்தது. ஆனா இந்த மாதிரி
இவங்க வலிக்கு விழுறது தப்பு இல்லை, சட்டப்படியும் ஒன்றும் பண்ண முடியல.
கண்டிப்பா இல்ல சார். இவங்க
இவங்களை என்னதான் பண்றது?
வலிக்குதான் சார் விலக வைக்கணும்.
அதை நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இல்ல கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில
இல்ல இப்ப நீங்க சொல்றத பார்த்தா வந்து இந்த கேங்குக்கு இவங்களை கொல்றதுக்கு இவங்க, இவங்களை கொல்றதுக்கு இவங்கன்னு சொல்லிட்டு ஊரு ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஒவ்வொரு இடத்துல இருக்குன்னா வருங்காலத்துல ஃபியூச்சர் என்ன ஆகும்? பசங்க எல்லாம் வந்துட்டு படத்துல ஒரு ஹீரோ துப்பாக்கி வச்சிருந்தாலே நான் அவன மாதிரி ஆக போறேன்னு சொல்லுவாங்க. நம்ம பக்கத்து வீட்டுல, நம்ம எய்த்த வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா அதை நோக்கி தானே இளைஞர்கள் போவாங்க.
இப்போ என்னோட சொந்த அனுபவத்தை சொல்றேன். காசிமேடு காவல் நிலையத்தில் நான் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். நாங்கள் இன்ஸ்பெக்டராக போகிறப்போ அங்கே ரெண்டு கேங்கு மாறி மாறி வெட்டிக்குவாங்க. கோர்ட்டு வாசல்லே வெட்டினாங்க. பாக்ஸர் வடிவேல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜெயிலில் இறந்து போயிட்டார். அவர் ஒரு கேங் rowdy. மாலகன் செல்வம்னு ஒரு rowdy, அவர் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் குரூப்பும் இவங்க குரூப்புக்கும் தகராறு. கோர்ட்டு வாசல்ல அந்த இவர் இருக்கிற பாக்ஸர் ரவுடிகளோட மச்சனை மர்டர் பண்ணிடுறாங்க. அன்னைக்கே அது அங்கே 11 மணிக்கு நடக்குது. பழிக்கு பழி அன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு காசிமேடில் ஒருத்தனை மர்டர் பண்றாங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு குரூப்பும் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த சமயத்தில் நான் போகிறேன் ப்ரொமோஷன் ஆகி. நான் போனோன்னே என்ன பண்ணேன், எல்லாரையும் தேடினேன். கிடைச்சவனெல்லாம் பிடிச்சேன். பிடிச்சி நல்ல கவனிப்பு பண்ணி எல்லாத்தையும் உள்ள அனுப்பிச்சேன். உள்ள அனுப்பிச்சு உள்ள போனதுக்கப்புறம் அவங்க வெளியே வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டேன். உள்ள இருக்கையிலேயே அவங்க பேர்ல என்னென்ன வழக்குகள் இருக்கு எல்லா வழக்குகளையும் சாட்சிகளை ஏற்றி தண்டனை வாங்கி கொடுத்தேன். 30 பேருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தேன். அதுக்கு சிஎம் ஜெயலலிதா மேடம் எதிரில் எனக்கு கோல்டு மெடல் கொடுத்தாங்க. எதுக்காக சொல்றேன்னா, அவங்கள வந்து ஒண்ணு வெளியே வந்ததுல பாதி பேர் குரு விட்டு போயிட்டான், எங்கேயோ போயிட்டான், எங்கெங்கேயோ பிரிஞ்சு போயிட்டான், அந்த கேங்கே சேரல. உள்ள மாட்டி பழைய கேஸ் இருக்கு இல்லையா, அவனுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை வாங்கி கொடுத்தேன். ஆக அந்த கேங் எல்லாமே உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் அந்த கேங் வாருங்கிறதே அங்கே இல்லாமல் போச்சு. நான் கிட்டத்தட்ட 4 வருஷம் அங்கே இன்ஸ்பெக்டராக இருந்தேன். அதோட அந்த கேங்கே மொத்தமாக உடைஞ்சது. இப்போ அதோட மகன், அவனோட மகன், மகனுக்கு மகன், அவங்க தான் இப்போ துளுத்துக்கிட்டு வராங்க போல தெரியுது. கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பா சார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறணும், மாற்றத்தை எதிர்பார்த்து தான் மக்கள் இருக்கிறாங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.